Hello friends, நான் உங்கள் யாழினி. இன்று நாம் ஒரு குட்டி கதை பார்க்க போகிறோம். பாம்பும் தவளையும். பாடம்: ஆபத்து வரும் நேரத்தில் தைரியமாக பேசினால் தப்பிக்கலாம்.
வணக்கம் குட்டீஸ், இன்று உங்களுக்கு ஒரு அற்புதமான கதையை சொல்லப் போகிறேன். தவளை மற்றும் பாம்பு. இந்த கதை நம்மை தைரியமாக இருக்க கற்றுக் கொடுக்கும். ஒரு நாள் அழகான காட்டில் குட்டி தவளை மகிழ்ச்சியாக குதித்து விளையாடிக் கொண்டிருந்தது. அப்போது அங்கே பசியோடு இருந்த பாம்பு ஒன்று மெதுவாக வந்து தவளையை பார்த்ததும், இது எனக்கு நல்ல உணவு என்று நினைத்தது. தவளை பயந்து விலகாமல் அமைதியாக யோசிக்கிறது. ஆனால் குட்டி தவளை பயப்படவில்லை. அது தைரியமாக பாம்பிடம் சொன்னது,
ஏய் பாம்பே, என்னை சாப்பிடாதே. நான் மந்திர தவளை. என்னை தொட்டவுடன் நீ கல்லாக மாறிடுவாய்.
அதை கேட்ட பாம்பு பயந்து விட்டது. ஐயோ, கல்லா ஆகிவிட்டால் என்ன செய்வேன் என்று நினைத்து ஓடிவிட்டது. தவளை சிரித்து குதித்து கொண்டாடுகிறது. அப்படிப்பட்ட தைரியமான யோசனையால் குட்டி தவளை தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டது. குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, நெருக்கடியில் பயப்படாமல் தைரியமாக யோசித்து பேசினால் எந்த ஆபத்தையும் சமாளிக்கலாம். கதை பிடித்ததா குட்டீஸ்? லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் பகிருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். Bye bye.